கண்ணில் கனவாக நீ கலையாதடி மறையாமலே நீ நிற்ப.
Actor Vijayakumar அவர்களோட ரெண்டாவது பொண்ணு தான் அனிதா விஜயகுமார். இவங்க தோஹாவில் டாக்டராக இருக்காங்க. இவங்க ஃபேமிலி டாக்டர் ஃபேமிலின்னு தான் சொல்லணும். இவங்க ஃபேமிலியில் எல்லாருமே டாக்டராக இருக்காங்க. இவங்களோட பொண்ணு தியா. தியாவோட மேரேஜ் ஈவெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவங்களோட சங்கீத் ஃபங்க்ஷன் நேற்று நடந்திருக்கு. ஃபங்க்ஷன் அப்போ எடுத்த க்யூட்டான ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. தியாவோட சங்கீதில் தாய்மாமனான அருண் விஜய் அவங்களோட ஒய்ஃப் கூட சேர்ந்து ரொம்பவே சூப்பராக டான்ஸ் ஆடி இருக்காரு. இவங்களோட சங்கீத் ஃபங்க்ஷனில் நிறைய செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. சென்னையில் இருக்கிற ஒரு ரெசார்ட்டில் தான் இவங்களோட வெட்டிங் நடக்க போகுது. நம்மளும் நம்மளோட சேனல் சார்பாக தியாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு Star Bytes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.